ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு. மக்களே, இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறதே போரூர்ல இருந்து பூந்தமல்லி அந்த ரோடு. நீ பாத்தீங்கன்னா தெரியும், திமுக ஆட்சியில 4000 கோடி ரூபா மழை நீர் வடிகாலுக்காக ஒதுக்குனாங்க. அந்த வேலைகள் 90-95% முடிவுற்று, நீங்க 2 நாள் 4 நாள் மழை பெஞ்சும் கூட ஒரு சொட்டு தண்ணி கூட தேங்கல. நீங்க ரோட்டை பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்ன பள்ளமோ ஒரு குண்டு குழியோ ஒரு குண்டூசி அளவு குழி கூட இல்ல. ஜப்பான், துபாய், அமெரிக்காவுக்கு நிகராக நியூயார்க், வாஷிங்டன் டிசியில இருக்கக்கூடிய சாலைகளுக்கு நிகரான நம்ம சென்னையினுடைய சாலையை திராவிட மாடல் முதலமைச்சர் மதிப்பிற்கும் மேன்மைக்கும் உரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் நமக்கு வந்து தந்திருக்கிறாரு. அதனால திராவிட மாடல் நாயகன், மக்களின் முதல்வன், கருணாநிதி பெற்றெடுத்த தவப்புதல்வன் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய நல்லாட்சி தொடர 2026ல மறுபடியும் திமுக ஓட்டு போட்டு நல்லாட்சி மீண்டும் அமைய பாடுபடுங்க. உங்க ஓட்டை ஸ்டாலினுக்கு போடுங்க. எவன் உனக்கெல்லாம் இந்த ரோடு உடஞ்சி கிடக்கிறதும் அந்த குழியில கிடக்கிற மழை தண்ணியும் கண்ணுக்கு தெரியுதோ அவன் அவன் எல்லாம் RSS கைக்கூலி, பாஜக பி டீம். நன்றி, வணக்கம்.